எனக்குறைகளை தப்பியும் எனக்குறைகளை நன் நன்மதியையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும் ஏனெனில் உன் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்கின்றேன் நீர் நல்லவர் நன்மையே செய்பவர் எனக்கு விதிமுறைகளை கற்பியும் ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு ஆறுதல் அளிக்குமாறு உமது பேரன்பு எனக்கு கிடைக்கட்டும் உம் மூடி எனக்கு வாக்குறுதி அளித்தீரன்றோ நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் என்னை வந்தடையட்டும் ஏனெனில் உமது திருச்சட்டமே எனக்கு இன்பம் ஆண்டவரே எனக்கு உன் விதிமுறைகளை கத்தியும் உம் நியமங்களை நான் என்னும் மறவேன் ஏனெனில் அவற்றைக் கொண்டு என்னை பிழைக்க வைத்தே உமக்கே நான் உரிமை என்னை காத்தருளும் ஏன நில் நியமங்களையே நான் நாடியுள்ளேன் ஆண்டவரே ஆண்டவரே

இந்த மன்றாட்டு எதற்கான ஒரு மன்றாட்டு என்று பார்க்கிற பொழுது முதலாவதாக ஆண்டவருடைய நியமங்களை கற்றுக்கொள்வதற்கு எனக்கு கற்பியும் என்று சொல்லி ஆண்டவரிடம் மன்றாடுவதை இந்த திருப்பாடலில் நாம் பார்க்கின்றோம் முதலாவதாக இந்த திருப்பாடலில் உம்முடைய நீதி நெறிமுறைகளை உம்முடைய நியமங்களை எனக்கு கற்பியும் என்று சொல்கின்றார் கடவுளுடைய நியமங்கள் நெறிமுறைகள் நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியவை எனவே அதை ஒரு மனிதர் கற்றுக்கொள்ள வேண்டும் அதை கற்றுக்கொள்கிற பொழுது அவர் தெளிந்த உணர்வு கொண்ட ஒரு மனிதராக தெளிந்த பார்வை கொண்ட ஒரு மனிதராக அறிவு தெளிவோடு செயல்படுகிறவராக இருக்கின்றார் அந்த அறிவு தெளிவு தான் முக்கியம் அந்த விவேகம் முக்கியம் அதை கொடுப்பது யார் ஆண்டவர் மட்டுமே எனவே கடவுளிடமிருந்தே அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து கொள்கின்ற இந்த திருப்பாடலுடைய அந்த கதை மாந்தர் அவர் ஆண்டவரிடம் தன்னுடைய மன்றாட்டை ஒப்புக்கொடுத்து கொடுத்து உம்முடைய நியமங்களை உம்முடைய ஞானத்தை எனக்கு கற்பித்தருளும் என்று மன்றாடுகின்றார் இரண்டாவது என்னை காத்தருளும் ஏனென்றால் நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீர் என்று இதற்கு பிறகு வருகிற வசனங்களிலே சொல்கின்றார் அதாவது என்னை தீமையிலிருந்தும் இந்த உலகத்தினுடைய பல சோதனைகளிலிருந்தும் தீய மனிதர்களிலிருந்தும் என்னை காத்தருளும் ஏனெனில் நீர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர் என்று சொல்வார் கடவுளுடைய வாக்கு உண்மையானது கடவுளுடைய வாக்கு என்னைக்குமே மாறாதது அது நிலைத்திருக்க கூடியது அதிலே நம்பிக்கை வைத்திருப்பதை இந்த கதை மாதர் அங்கு வெளிப்படுத்துகின்றார் அதனாலதான் நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் கேட்கின்றார் நீர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர் எனவே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி தைரியமாக நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் இவர் ஒரு மன்றாட்டை ஒப்பு கொடுக்கின்றார் இறுதியாக இந்த திருப்பாடல் அந்த தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு வசனங்களையும் நம்ம பார்க்கின்ற பொழுது அதைத்தான் மீண்டுமாக இங்கு வற்புறுத்தி சொல்லப்படுகிறது என்ன என்று பார்க்கிற பொழுது உன் நியமங்களை நான் மறவேன் ஏனெனில் அவற்றை கொண்டு என்னை பிழைக்க வைத்தீர் உமக்கே நான் உரிமை என்று சொல்லப்படுகிறது அதாவது கடவுளைய நியமங்களின்படி வாழுகின்ற ஒரு மனிதர் எப்பொழுதுமே பிழைத்து கொள்வார் அது வாழ்க்கையினுடைய இக்கட்டான சூழல்களாக இருக்கலாம் அல்லது தீம் வெளியிடத்திலிருந்து வருகின்ற சோதனைகளாக இருக்கலாம் இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில எந்த ஒரு மனிதர் ஆண்டவருடைய நியமங்களின்படி வாழ்கின்றாரோ ஆண்டவருடைய அந்த ஞானத்தினுடைய நெறிமுறைகளை தன்னுடைய வாழ்க்கையினுடைய பாதையாக அமைத்துக் கொள்கிறாரோ அவர் எல்லாவற்றிலிருந்தும் தப்பித்துக் கொள்வார் அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் அவரை காப்பாற்றுவார் ஆண்டவருடைய வாக்குறுதி ஆண்டவருடைய வார்த்தை அவரை காப்பாற்றும் எனவே அதை மீண்டுமாக அவர் எடுத்துச் சொல்லி உம் நியமங்களை நான் என்றும் மறவேன் என்று சொல்லி உமக்கே நான் உரிமை உம் நியமங்களையே நான் எப்பொழுதும் நாடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் எனவே இந்த திருப்பாடல் வந்து கடவுளுடைய உயர்ந்த ஞானத்தை பற்றி அந்த கடவுளுடைய வாக்கு பெறலாத அந்த தன்மையை பற்றி கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகின்றவர் என்பதையும் பற்றி எடுத்து சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய மன்றாட்டை ஆண்டவருடன் ஒப்புக் கொடுக்கிறார் எனவே ஒரு மனிதருக்கு தேவை என்ன ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவசியம் என்ன இது பார்க்கிற பொழுது அவசியமானது ஆண்டவருடைய நியமங்களை ஒருவர் கற்றுக்கொள்வதுதான் இந்த உலகத்தில் பல மனிதர்கள் பலவற்றை நமக்கு கற்பிக்கலாம் இந்த உலகத்தில் பலவிதமான கொள்கைகள் இருக்கலாம் ஆனால் அவையெல்லாம் நிலையற்றவை ஆனால் ஆண்டவரிடமிருந்து வருகின்ற ஞானத்தின் வெளிப்பாடாகிய அந்த நீதிமுறைகளும் நெறிமுறைகளும் நியமங்களும் நம்மை வாழ வைக்கக்கூடியவை எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம் அதிகாலை வேளையில் இந்த திருப்பாடலானது நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது ஒவ்வொரு நாள் காலையும் தொடங்குகிற பொழுது இந்த திருப்பாடலுடைய வார்த்தைகளை நாம் நமது மனதில் உச்சரித்து ஆண்டவரிடம் நம்முடைய மன்றாட்டை ஒப்புக் கொடுக்குற பொழுது கண்டிப்பாக இறைவன் நம்மை எந்த சூழ்நிலையிலும் நம்மை தவறாமல் காத்து வழிநடத்துவார் எனவே அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு அவசியம் கடவுளுடைய அந்த வாக்கு பெறலாமை என்கின்ற அந்த அற்புதமான அந்த குணத்தில் நம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் இந்த திரு ஆசிரியர் அந்த நம்பிக்கையை ஆண்டவரிடம் வெளிப்படுத்துகிறார் அதைத்தான் சிறப்பாக நாம் அங்கு பார்க்கின்றோம் அந்த நம்பிக்கையை நாமும் ஆண்டவரிடம் வெளிப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய நெறிமுறைகளின்படி நடக்க எனக்கு கற்பியும் என்று சொல்லி கேட்டு அதன்படி வாழ ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்வோம் ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார் மன்றாடுவோம் அன்பு தந்தை இறைவா ஏதோ இந்த திருப்பாடலுடைய வரிகளுக்கேற்ப நாங்களும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய நெறிமுறைகளின்படி வாழ எங்களுக்கு கற்பியும் அதற்கு எதிராக வருகிற சோதனைகள் தடைகளை நாங்கள் அகற்றி உம்முடைய மக்களாக நம்பிக்கையில நிலைத்து நிற்க எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம் ஆமேன்